செம்மையா இருக்குடி உங்க வீடு. என்னடி வீட்டுக்குள்ள படிக்கட்டுலாம் வச்சிருக்கீங்க?
அதெல்லாம் நார்மல் தாண்டி.
ம்.
சரி, என்ன சாப்பிட்ற நீ?
எனக்கு எதனால ஓகேடி, நான் எல்லாமே குடிப்பேன்.
பாப்பா எப்போ வந்தீங்க?
ஆ, இப்போதான் வந்தோம்.
இது யாரு, உன் ஃப்ரெண்டா? சரி, ஏதாவது குடிக்கிறியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஜூஸு, ஆரஞ்சா ஸ்ட்ராபெரியா?
உனக்கு என்னடி?
ம். ஆரஞ்சு.
ம் சரி.
அப்போ ஆரஞ்சு ஜூஸ் எடுத்துட்டு வந்துருங்க.
ஏ, உன் வீடு செம்மையா இருக்குடி, சுத்தி காட்டுறியா?
இதில் என்னடி இருக்கு? அப்படியே எட்டி பாரு. இதான் ஹாலு.
ஆல்ரெடி கல்யாண மண்டபம் மாதிரி இருக்கு.
ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் என்னோட ரூமு.
உனக்கு தனி ரூமா?
அதான் ஆல்ரெடி நான் சொன்னேனே. அப்படியே மேலே ஏறி போனால் மம்மி டேடி ரூமு.
சூப்பர்டி.
அதுக்கு மேலே கார்டன்.
நான்லாம் எங்கள் ஏரியா பார்க்கில் தாண்டி அதை பார்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்கீங்க.
நம்ம 4 o'clock மேலே போகலாம். வெளியே ரொம்ப ஹாட்டாக இருக்குது. செம்மையாக இருக்கும் எங்கள் கார்டன்.
ஹே, உங்கள் அம்மா வராங்க.
ஆ,
ஐயோ ஆண்டி, நீங்கள் எதுக்கு இதை எடுத்துட்டு வரீங்க? சொல்லியிருந்தா நானே எடுத்து வந்திருப்பேனே.
இதில் என்ன இருக்குது? குடி.
பாப்பா, காலையில டைனிங் டேபிள்ல பிரேக்ஃபாஸ்ட் வச்சுட்டு போனேன், சாப்பிடல, பாதி அப்படியே வச்சிருக்க.
ம் ம்
இல்லை, எனக்கு போதும், எனக்கு ரொம்ப ஃபுல்லாகிடுச்சு.
எவ்வளோ வாட்டி சொல்லியிருக்கேன் ஃபுல்லா சாப்பிடணும்னு. பாப்பா, நீ சாப்பிட்டியாமா?
ஆ ஆ சாப்பிட்டேன் ஆண்டி.
சரி, நீங்க ரெண்டு பேரும் விளையாடுங்க. உங்களுக்கு பிடிச்சமான லஞ்சை நான் செஞ்சு வச்சுட்டு வரேன். ஓகே.
உங்கள் அம்மா செம்மடி, எவ்வளோ ஸ்வீட்டாக பார்த்துக்கிறாங்க, எவ்வளோ கேர் பண்ணிக்கிறாங்க. What is the procedure to change the mummy D?
ஏய், அவங்க எங்கள் அம்மானா இல்லை,
ஆ,
அவங்க கேர்டேக்கர். இரு, எங்கள் மம்மியை கூப்பிட்றேன். மம்மி.
ஆ தனுஷ்கா வந்துட்டியா? அம்மா மீட்டிங்ல இருக்கேன்டா.
ஓ, அம்மா ஃப்ரெண்டு வந்திருக்கா.
யார், ஆலியாவா?
ஆமாம் ஆமாம்.
சரி, ரெண்டு பேர் ரூம்ல போய் விளையாடிட்டு இருங்க, அம்மா மீட்டிங் முடிச்சுட்டு வந்துடுறேன், சரியா?
ம்.
என்னடி சொல்கிற? என்னடி நடக்குதுங்க?
ஏ வாடி, ரூம் போகலாம்.
ம், செம்மையாக இருக்கேடி உங்கள் ரூமு. சரிவா ஒரு கேம் போடுவோம்.
ஏ, வீடியோ கேம்னா போரடி. உங்கள் வீடு தான் செம்மையாக இருந்துச்சு. எனக்கு இப்போ உங்கள் வீட்டுக்கு போகணும் போல இருக்கு.
அப்படியா? சரி ஆண்டி, நான் தனிஷ்காவை எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போட்டா?
ஆ சரிம்மா, போயிட்டு வாங்க. கீழே டிரைவர் இருப்பாரு, அவர்கிட்ட சொன்னீங்கன்னா அவர் கூட்டி போவார்.
ஆ இல்லை வேணாம் வேணாம், எங்ககிட்டயே வண்டி இருக்கு.
சரி, பார்த்து போங்க.
ஆ ஓகே ஆண்டி, வரேன். வாடி போகலாம்.
ஏ சூப்பரடி.
ஏய், எங்கடி வண்டி எதுவும் காணோம்?
இருடி, நம்ம ஸ்பெஷல் பஸ் ஒன்று ஆன் the வே.
பஸ்ஸா?
ஆமாம், இருக்கிறவங்களுக்கு ஒரு வண்டி, இல்லாதவங்களுக்கு கவர்மெண்ட் வண்டி தான். ம், எங்க பஸ் வந்துருச்சு பாரு.
ஐ,
அங்கே பாரு, நான் எப்போவுமே விளையாடுற பார்க்கு அதான்.
ஓ,
டிக்கெட் தாங்கண்ணா. ம், வா போகலாம் வாங்க.
ஏ ஆலியா, பஸ்ஸு விட்டு வந்தோடனே உங்கள் வீடு வந்துடும் நினச்சேன். இன்னும் போகணுன்ற எவ்வளோ தூரம் தான் இருக்கு?
தோ கிலோமீட்டர்ஸ்.
2 கிலோமீட்டரா?
நீ இல்லைன்னா நான் நடந்தே போயிடுவேன். நீ இருக்க அப்படிங்கிறதுனால தான் கொஞ்சம் யோசிக்கிறேன்.
சரி, இப்போ என்ன பண்ணுறது இப்போ?
அதுக்கெல்லாம் ஒரு வழி இருக்கு, மினி டிரான்ஸ்போர்ட். இப்போ பாரு.
என்ன?
அங்கிள்,
சொல்லுமா, எங்கம்மா போகணும்?
கங்கை அம்மன் ஸ்ட்ரீட் போனோம்.
200மா.
சூப்பர் டி, 200 தானா? அப்போனா வா போயிடலாம்.
நல்ல 50 ருபீஸ்.
அம்மா என்னம்மா பேசுகிற?
இதோ இருக்கிற கங்கை அம்மன் ஸ்ட்ரீட் ஏரியாவுக்கு 200 தான் ரொம்ப ஜாஸ்தி. நான் இப்போ தான் ஆப்பில் செக் பண்ணேன், 65 ருபீஸ் தான் காமிக்குது. நான் வேணா உங்களுக்காக 70 ருபீஸ் தரேன்.
சரிம்மா, ஒரு 150 கொடுத்துரு, ஏறிக்க.
72 ருபீஸ்
சரிம்மா, ஒரு 120 கொடுத்துரு.
ஃபைனலாக. ஏதோ இவ்வளோ நேரம் நான் பேசினேன் அப்படிங்கிறதுக்காக 75 ருபீஸ். வரதான் வாங்க, இல்லைன்னா நான் கிளம்புறேன். ஏ வாடி போகலாம்.
சரிம்மா சரிம்மா, இருமா இருமா இருமா, வா வா வா, ஏறு ஏறு.
அந்த பயம் இருக்கட்டும், உள்ளே போடி. ம் அங்கிள், இந்த லெஃப்ட் போகாதீங்க, அங்கே டெட் போய் ரைட்டு திரும்புங்க, அப்புறம் ஒரு லெஃப்ட்டு, அவ்வளோதான் எங்கள் வீடு வந்துடும்.
உனக்கு எல்லா ரூட்டும் தெரியுமாம்மா?
எனக்கு எல்லா ரூட்டும் தெரியும் அங்கிள். ம்,
ஏய், உனக்கு எப்படி இவ்வளோ இடம்னா தெரியுது?
டெய்லி வந்துட்டு போகிற ஏரியா தானே, இது கூட ஞாபகம் இல்லைன்னா என்ன சொல்லு. சரி வா போகலாம்.
அப்பா, உங்க வீட்டிலேருந்து வரத்துக்கு இவ்வளோ ட்ராவலா? ஆனால் ஜாலியாக தாண்டி இருக்கு.
சொன்னல ஜாலியாக தான் இருக்கும்னு.